உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய். தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்கு சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இழந்து ஒதுக்கினார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகள் ஆகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு மக்களுக்கு எடுத்துரைத்த வேறொரு உவமை. ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும்போது மற்ற எல்லா செடிகளையும் விட பெரியதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். அவர் அவர்களுக்கு கூறிய வேறொரு உவமை. பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து 3 மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புளிப்பேறியது. விண்ணரசு இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இவற்றையெல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார். உவமைகள் அன்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை. நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன், உலகத் தோற்றம் முதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விண்ணரசு புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, யூதா வீட்டார் யாவரும் என்னோடு ஒன்றித்திருக்க செய்தேன். அவர்கள் எனக்கு மக்களாகவும் பெயராகவும் புகழாகவும் மாட்சியாகவும் இருக்க செய்தேன். எரேமியா 13:11. இப்படிப்பட்ட பெருமையை பெற்ற இஸ்ராயேல் மக்கள் தரம் குறைந்து தடம் புரண்டு உண்மை கடவுளை விட்டு பொய்க் கடவுளை, தாங்கள் படைத்த பொருட்களை தெய்வமாக வணங்க முற்பட்டனர். 10 கட்டளையினுடைய முதல் கட்டளையே நானே உன் கடவுள், என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லாமல் போவதாக. இறைவன் கொடுத்த 10 கட்டளைகள் அவர்களுடைய ஒரு புதிய உடன்படிக்கை. நான் உங்கள் கடவுளாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் நீ என்னை முழுமையாக வழிபாடு செய்தல் வேண்டும். புறம் திரிதல், மாற்றுக் கடவுள்களை நீ அனுசரிப்பல், இவைகள் இந்த விசுவாசத்திற்கு உகந்தது அல்ல. அது ஊறு விளைவிக்கக்கூடியது, துரோகத்திற்கு சமமானது. எந்த கடவுள் அவர்களை எகிப்து நாட்டின் அடிமைத்தனத்திலிருந்து பல புதுமைகளை செய்து இவர்களுக்காக அவர்களை விடுதலை செய்து மோயிசன் வழியாக பாதம் நனையாமல் செங்கடலை கடக்கச் செய்து பாலைவனத்தில் மன்னாவை தந்து கற்பாறையிலிருந்து தண்ணீரை தந்து காடை குருவிகளையும் கொடுத்து விஷப்பாம்புகளின் கடியிலிருந்து பாதுகாத்து பகலில் மேகத்தூணாக நிழலையும் இரவில் வெளிச்சத்தூணாக வெளிச்சத்தையும் கொடுத்த நல்தேவன் இத்தகைய செயல்களை எல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் சோடை போனார்கள், சோரம் போனார்கள். ஆகவேதான் மோயிசன் அந்த 10 கட்டளை இந்த கற்பலைகளையே வைத்து அந்த பொன்குட்டியை அடித்து நொறுக்குவார். It is our way of living that conveys true splendor and brings down the Spirit's grace. John Chrysostom. நம்முடைய வாழும் முறையாலேயே கடவுளின் அபரிதமான கொடைகளை பெற்று உண்மையான ஒளியை பெற முடியும். வாழும் முறை, என்னுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கிறது? இறைவனுக்கு நான் எவ்வளவு தூரம் திறந்த மனத்தினராய், தாராளம் உள்ளவனாக, தியாகம் நிறைந்தவனாக இருக்கிறேன். எல்லாம் எனக்கு வேண்டும் என்கின்ற சுயநலத்தில் அல்ல, இறைவனுக்காக வாழுகின்ற அந்த அவுட்வேர்ட்னஸ், எக்ஸ்ட்ரோவர்ட் என்று சொல்லுவார்கள். எல்லாம் தனக்குள்ளே இருக்கக்கூடிய நத்தை போன்று அல்ல. நத்தையோ ஆமையோ ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் தலையை உள்ளே இழுத்து கொள்ளும். அப்படி அல்ல. விசுவாச வாழ்க்கை என்பது ஒரு எதிர்நீச்சல், ஒரு போர்க்களம், முட்கள் நிறைந்த பாதை, சிலுவை பாதை. அந்த சிலுவை பாதையிலே தியாகமும் தாராளமும் இருத்தல் வேண்டும்.
நேற்று கொருக்கமேடு திருவிழா. ஒரு வாலிப பையன், ஒரு சின்ன பையன் கொண்டாந்தான். வந்து அங்கே நான் பீடத்துக்கு முன்னாடி நின்னான். போய் இறங்கி போய், என்ன தம்பி? திருவிழாவுக்காக நான் சேர்த்து வைத்த காசு என்று ஆண்டவருக்கு கொடுக்கிறேன். ஒரு இளைஞன் அந்த காசை அவன் பல வகையிலே செலவழித்திருக்கலாம். அவன் கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. தானாக முன் வந்து. அப்பொழுது உடனே அவனை பாராட்டினேன். அது மட்டுமல்ல, ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு அதே குறுக்கமேட்டு பங்கிலிருந்து ஒரு தாய் தந்தை, ஒரு 7-8 வயசு இருக்கும் ஒரு சின்ன பையன், அவனும் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து ஒரு பாட்டில் நிறைய சில்லற காசு, பாட்டில் நிறைய அவன் சேர்த்து வைத்த காசு கொண்டு வந்து எங்கே கொடுத்தான். இப்படி இந்த தான் சேர்த்து வைத்த காசை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பாருங்கள். இதுதான் உண்மையான விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு. வெறும் காசு கொடுத்தல் மட்டுமல்ல. அந்த திருவிழா நடக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் ஒரு பெரிய ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு சிறுவன் செய்தான். இந்த வழியிலே இந்த மாமரத்தினுடைய கிளைகள் அடைத்து கொண்டு இருக்கின்றன. தேர் போவதற்கும் சிரமம். அங்கே வெளிச்சம், லைட் கட்டினால் வெளிச்சத்தை மறைக்கிறது. மரத்து மேலே ஏறினா கரகரகரகரன்னு ஒரு அடுத்த 10 நிமிஷத்தில் பெரிய பெரிய கிளைகளை எல்லாம் வெட்டி சாய்த்தான். ஒரு பெரிய ஆள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு சிறுவன் செய்தான். அந்த உத்வேகம் இறைவனுக்காக செய்வதில் என்ன ஒரு தயக்கம், மயக்கம். ஆக விசுவாசத்தின் வெளிப்பாடு என்பது நான் இறைவனுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய வாழும் முறை அதுதான் கடவுளுடைய அபரிதமான கொடைகளை பெற்று உண்மையான ஒளியை பெற முடியும். The road to peace is difficult. We have to crawl before we can walk, and we have to walk before we run. சமாதானத்துக்குரிய வழியானது மிகவும் கடினமானது. நாம் நடப்பதற்கு முன் நிம்மதியில் தவழ வேண்டும், ஓடுவதற்கு முன் நடக்க வேண்டும். சின்ன பிள்ளைகள் நடை பயிலும் பொழுது அந்த தரையில் தவழுதலை டாட்லர்ஸ் என்று சொல்லுவோம். கை, ரெண்டு கை ரெண்டு கால் முட்டி போட்டு அவர்கள் தவழ்ந்து செல்லுகிறார்கள். எழுந்து நிற்க முடியாது. பிறகு எழுந்து நின்று நடை பயின்று அதன் பிறகு ஓடுதல்.
இவ்வாறு என்னுடைய சமாதானத்தின் பாதையானதும் சிறுக சிறுக மேம்பட வேண்டும், சீர்பட வேண்டும். The yeast of the word of God will bring about for us the fruit of eternal life, because the more the heart is lowered in the higher it is raised to perfection. Saint Augustine. அப்பம் நமக்கு நிலையான வாழ்க்கை கனிகளை தரும். ஏனெனில் தாழ்ச்சியில் நம் இதயம் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகிறதோ அதே அளவுக்கு உயரமாக நிறைவடையும். எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ அந்த அளவுக்கு நாம் உயர்வு பெறுவோம். ஒரு வளையக்கூடிய ஒரு பிரம்பையோ ஒரு மூங்கில் தண்டையோ அல்லது ஒரு பச்சையான தண்டையோ எவ்வளவு தூரம் வளைக்கிறோமோ அதை விடுத்தோம் என்றால் எந்த அளவுக்கு அது வளைந்ததோ அந்த அளவுக்கு அது திருப்பி செல்லும். வில் இதனுடைய தத்துவம். அந்த வில் எவ்வளவுக்கு பின்னால் இழுக்கப்படுகிறதோ அவ்வளவுக்கு தூரம் அது முன்னால் பாய்ந்து செல்லும். அதே போன்று நாம் நம்முடைய இந்த விசுவாச வாழ்க்கையிலே இங்கே ஆழமாக அதை தளிர்க்க விடும் பொழுது, இந்த மூங்கில் செடியை பற்றி நல்ல நல்ல கருத்துக்கள் உண்டு. மரங்கள் சாய்வதை பார்க்கிறோம், மூங்கில் சாய்வதை பார்க்க முடியாது. மூங்கில் காடு சாயாது, அது ஒன்றை ஒன்று பின்னி கொண்டிருக்கும் ஒன்று. அதே போன்று அதனுடைய வேரானது ஆழத்தில் சென்றிருக்கும். அதே போன்று நம்முடைய விசுவாசமும் ஆழமும் செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவரை அணைத்து செல்லுகின்ற குழு விசுவாசமாகவும் இருத்தல் வேண்டும். சமுதாய கண்ணோட்டத்துடன் செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Father, may grandparents lead lives of faith and prophetic witness to the gospel. May grandparents change lifestyles to communicate your new life and new values to their families. நேற்றைய தினம் அன்னம்மாள் திருவிழாவை கொண்டாடியதினால் இந்த தாத்தா பாட்டிகளுக்கான ஜெபம் இன்று ஏறெடுக்கப்படுகிறது. தந்தையே, எங்களுடைய மூதாதையர்கள் நம்பிக்கையான வாழ்க்கை நடத்தி விவிலியத்தின் சாட்சி தூதர்களாக இருக்கட்டும். நம்முடைய மூதாதையர்கள் தங்கள் வாழ்க்கை முறைகளை மாற்றி அவர்களுடைய குடும்பங்களுக்கு புதிய வாழ்வையும் புதிய மாண்புகளையும் கொண்டு வரட்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, உம்மோடு பலியாக நானும் இணைகின்றேன்.
தெய்வீக தந்தையே மக்கள் உவமையாக.
காணிக்கை ஏற்றிடுவாய், காணிக்கை ஏற்றிடுவாய்.
காணிக்கை.
தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.